அழுத, கதறி அழுது, அண்ணே இன்டர்நெட்டில் வருது அண்ணேன்னு சொன்னோன்னே அந்த ஆள் வந்து எங்கள் குடும்பத்தை நடு ரோட்டில் வச்சு சுட்டிருக்கலாம், கொலை செஞ்சுருக்கலாம். அண்ணே நான் வந்து தப்பான தொழில் தான் பண்ணுறேன், பட் எனக்கு என்னமோ இது பண்ணுறதுக்கு எனக்கு மனசு வரலன்னு சொல்லி சொன்ன அந்த பையனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சாகுல் என்னெல்லாம் ரொம்ப உலுக்கிருக்கு. கர்நாடகாலேயோ ஆந்திராவிலேயோ ஒரு திருட்டு விசிடி கிடைக்கிறது எவ்வளோ பெரிய சிரமங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ்க்கு தெரியும். இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு, என் தந்தை ஸ்தானத்தில் உள்ள முதல்வருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அடுத்தது காவல்துறைக்கு, அதுக்கப்புறம் எங்கேயோ ஒரு மூலையில் உலகத்தில் இருந்த ஒரு ஃபேன் ஃபோன் பண்ணி அழுத, கதறி அழுது, அண்ணே இன்டர்நெட்டில் வருது அண்ணேன்னு சொன்னோன்னே நாங்கள் உடனே அதற்கு நடவடிக்கை எடுத்து அமெரிக்காவில் உள்ள ஒரு கம்பெனியை ஹையர் பண்ணி எல்லா இன்டர்நெட் சைட்ஸும் மூடுறதுக்கு நடவடிக்கை எடுத்து அந்த ஃபேனுக்கு நன்றி சொல்லணும். டிவிடி வரப்போகுதுன்னு சொன்னோன்னே ஒரு மனசாட்சி உள்ள ஒரு பையன் வந்து மாஸ்டர் சிடியோட சரத்குமார் அவர்களை தேடி வந்து, அண்ணா நான் வந்து தப்பான தொழில் தான் பண்ணுறேன், பட் எனக்கு என்னமோ இது பண்ணுறதுக்கு எனக்கு மனசு வரலன்னு சொல்லி சொன்ன அந்த பையனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சாகுல் அமீது. அந்த உடனடியாக நடவடிக்கை எடுத்த போலீஸுக்கும் டாக்டர் கலைஞருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் போன ரெண்டாவது நிமிஷம் போலீஸை கூப்பிட்டு 10 ஹவர் கொடுக்குறேன், அதுக்குள்ளே இதை ஃபுல்லாக நீ அடக்கணும். ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் அவருக்கு போய் நன்றி சொன்னேன், போய் காமிச்சேன். இதெல்லாம் தான் இவர் வேற வண்டி எடுத்து போய் விரட்டி அடித்து கையெல்லாம் அடிபட்டு வீட்டுக்கு வந்தோடனே கமல் சார் தான் ஃபோன் பண்ணார், ஏன் சரத் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு. அப்போ நான் கலைஞர் அவர்களை பார்த்து இந்த மாதிரி நடந்தது, நான் வந்து இப்போ சரத் சொன்ன மாதிரி நான் ஒரு லிஸ்டட் கம்பெனியை ரன் பண்ணுறேன். எஸ், மணி is important. 15 கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்கோம். இந்த படத்தை எடுத்து யாரோ ஒருத்தன், நமக்குள்ளே இருக்கிற ஒருத்தன் இதை எடுத்து இன்டர்நெட்டில் போட்டு இதுக்கு அந்த ஆள் வந்து எங்கள் குடும்பத்தை நடு ரோட்டில் வச்சு சுட்டிருக்கலாம், கொலை செஞ்சுருக்கலாம். இது வந்து சினிமாவை எங்களுக்கு சினிமா தவிர வேறு என்ன? நாங்கள் எல்லாருமே சம்பாதிக்கிறோம். திரும்பி சினிமாவில் தான் நாங்கள் முதலீடு பண்ணுறோம். நாங்கள் திரும்பி சினிமாவில் தான் சம்பாதிக்கிறோம். திருப்பி அங்கே தான் செலவு பண்ணுறோம். நாங்கள் வேறு எங்கேயுமே எதுவுமே பண்ண முடியல. அப்படி இருக்க போகும்போது நீங்கள் இப்படி பண்ணுறது வந்து உண்மையிலே என்னை எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் ரொம்ப தைரியசாலி. தைரியம்தான். ஆனால் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த ஒரு வருஷத்தில். ஒரு வருஷத்தில் கஷ்டப்பட்டது வந்து ஒரே நிமிஷத்தில் வாழ்க்கையை, எல்லாருடைய வாழ்க்கையை அழிக்கிற மாதிரி இப்படி ஒரு செயல் நடந்துடுச்சுங்கிறது தான் உண்மையிலே என்னெல்லாம் ரொம்ப உலுக்கிருக்கு. நேற்று நைட்டு ரஜினி சார் கூட ஃபோன் பண்ணி என்கிட்ட ஒன்றுமே பேசலை, because he knew I was upset. I am there for you ராதிகா அப்படின்னாரு. என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள்னா, நான் கலைஞர்கிட்ட கூட அதுதான் சொன்னேன், அப்பா நீங்கள் இருக்கீங்க, நான் வந்தேன் ரெண்டாவது நிமிஷத்தில் நீங்கள் எனக்கு பண்ணீங்க. இது மாதிரி எவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, அவர் கண்டிப்பாக உதவி செய்வார். நான் சொன்னேன், சினிமா உலகத்தில் நீங்கள் இருக்கிற காலத்தில் தான் நீங்கள் எங்களுக்கு நல்லது பண்ண முடியும். அந்த வேதனையில் கூட நான் அது சொன்னேன் அவர்கிட்ட, நீங்கள் தான் உதவி செய்யணும். கர்நாடகாலேயோ ஆந்திராவிலேயோ ஒரு திருட்டு விசிடி கிடைக்கிறது எவ்வளோ பெரிய சிரமங்கிறது எல்லாருக்கும் தெரியும், இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ்க்கு தெரியும். நான் ஓகே, நான் இன்னைக்கு எனக்கு கலைஞர் நல்லா எனக்கு ஒரு ஒரு அவரை பார்க்கறதுக்கு ஒரு உடனே நான் போய் பார்த்துடலாம், இருக்கலாம், நிறைய பேர் பார்க்கலாம். ஆனால் அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ்ங்க எவ்வளோ பேர் அது மாதிரி போய் உடனே போலீஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணி ஒரு இவர் வந்து வண்டி எடுத்து போய் பிடிச்சி எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு கண்டிப்பாக மறுபடியும் எல்லா ப்ரொடியூசர் சார்பாக, ஏன்னா சினிமா வாழணும், இது வந்து ஒரு சாதாரண தொழில் இல்லை. எல்லாரும் வெளியிருந்து கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், பாராட்டுறாங்க. உலகத்தில் நிறைய பேர் எல்லா மொழியிலையும் எங்களை பாராட்டுறாங்க. அந்த பாராட்டத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியாக நாங்கள் இருக்கோம். அந்த இண்டஸ்ட்ரி அழியக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. மறுபடியும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். Thank you.